கவியரங்கத்தின் தலைவர், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஏ.கே. மணி அவர்களே, அன்பு தலைவர் வைகோ உள்ளிட்ட கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளே, இனமான இயக்க உறவுகளே, வணக்கம். பாராளுமன்ற நடவடிக்கைகளில் அறம் செழிக்கவில்லை. நீதிமன்றங்களில் சட்டத்தின் ஆட்சியில் நீதிமன்ற தீர்ப்புகள் வருவதை தவிர்த்து நீதிமன்றங்களிலே இருக்கிற நீதிபதிகளின் சார்ந்திருக்கிற சித்தாந்தங்களின் அடிப்படையில் நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் வருகிற காலம். அறநெறி அற்றுப்போயிருக்கிற நீதிமன்றங்கள், தன்னாட்சி அதிகார அமைப்பில் அரசு இயந்திரங்களில் அறநெறி பார்வை இல்லை. மக்களுக்கான அரசியலை முன்னெடுப்பதில் ஒன்றிய அரசிற்கு அறம் இல்லை. தனிமனித விருப்ப வெறுப்புகளுக்கு மூலதனமாக வைத்து ஆட்சி செய்கிறார்களே தவிர அறவழி அரசியலை அவர்கள் முன்னெடுக்கவில்லை. மக்களை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியின் மூலம் ஆட்சி அமைக்க முடிகிறது அவர்களால். அறநெறி அரசியலை முன்னெடுக்க முடியவில்லை. வேலை வாய்ப்பில் சமத்துவம் இல்லை, சமூக நீதி இல்லை, அறநெறி பார்வை இல்லை. தனிமனித சிந்தனைகள் மக்கள் மீது திணிக்கும் அறமற்ற பாசிச ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் அறநெறி அரசியல் என்கிற தலைப்பினை தந்திருக்கிறார்கள். ஒரு தலைப்பை பற்றி பேசுகிற பொழுது அந்த தலைப்பிற்கான வலு சேர்க்கிற செய்திகளைத்தான் நான் முன்னுரையாக சொன்னேன். ஒரு செய்தியை அவர் செய்த அறநெறி செயல்பாடுகளை வெகு எளிதாக விரித்துவிட்டு சென்று விட முடியும். தமிழர்களின் வாழ்வியல் வரலாற்றை, சமூகத்தினுடைய வரலாற்றை, இன மொழி கலாச்சார பண்பாட்டு வரலாற்றை சொன்னது சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள் பேசியது காதலையும் வீரத்தையும். சங்க இலக்கியங்களுக்கு பின்பிருந்த இலக்கியங்கள் பேசியது அறநெறியையும் நீதியையும் பேசிய தமிழ் சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அறவுரையை மட்டும் சங்க இலக்கியங்கள் நமக்கு தந்திடவில்லை. அறநெறி அரசியல் பார்வை என்ன என்பதையும் சங்க இலக்கியங்கள் வகுத்து கொடுத்திருக்கிறது. அறம் என்றால் என்ன? அண்ணாவினுடைய அறநெறி அரசியல் என்று பேசுகிற பொழுது அறம் என்ற சொல் தமிழகத்தில் இவ்வாறு புழங்கப்படுகிறது. ஒழுக்கம் நிறைந்த நேர்மையான அரசியல் தான் அறநெறி. இதைத்தான் சங்க இலக்கியம் சொன்னது. தொண்டும் தூய்மையும் தான் அறநெறி என்று சொன்னது.
அந்த தொண்டும் தூய்மைக்கு இடையே பேசப்படுவதுதான் சுயநலமற்ற பொதுநலம் நிறைந்த அரசியல் பார்வை. நீதி தவறாமை, நற்பண்பு, ஈகை, சமுதாய நலனை நோக்கிய உங்கள் சிந்தனை, இதுதான் சங்க இலக்கியங்கள் நமக்கு தந்திருக்கிற அறநெறி வழிகாட்டுதல்கள். அண்ணாவின் அறநெறி, தனக்கான வழிகாட்டு அறநெறி அரசியலை அண்ணா தனக்காகவே அமைத்துக் கொண்டார். தந்தை பெரியாரின் பாடசாலையில் பயின்றவர், சமூக நீதி, சமத்துவ, பெண்ணுரிமை, சுதந்திர, பகுத்தறிவு கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டவர். தனக்கான அரசியல் பார்வை எது என்று தீர்மானிக்கிறார். 23/10/1949 ஆண்டு திராவிட இதழிலே ஒரு தலையங்கம் எழுதுகிறார். வியர்வை விருந்து என்கிற தலையங்கத்தில் அவர் குறிப்பிடுகிற செய்திகள்: அமைப்பு முறை என்ற வாழ், அன்பு என்ற நேயம், கண்ணியம் என்ற கவசம், கட்டுப்பாடு என்ற முரசம், கடமையாற்றும் என்ற முழக்கம். இந்த முழக்கம் தான் 23/10/1949 தலையங்கமாக திராவிட இதழிலே வந்தது. அதுதான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று ஒரு தத்துவத்தை, ஒரு சித்தாந்தத்தை தான் எந்த வழியில் நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அதை முதலில் வடிவமைத்து காட்டியவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. இந்திய அரசியல் களத்தில், ஏன் உலக அரசியல் களத்தில் எந்த ஒரு இயக்கமும் தங்களுக்கான தனக்கான ஒரு தத்துவத்தை, தான் விரும்புகிற ஒரு தத்துவத்தை, தமிழகத்தினுடைய எதிர்கால சமூகம் எப்படிப்பட்ட சமூகமாக வர வேண்டும் என்று ஒரு தலைவன் தான் நினைக்கிறானோ அதுவை பொது பார்வைக்கு, மக்களின் பார்வைக்கு வைத்து, மக்களை ஈர்க்க வைத்து, அதே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற முழக்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று சேர்த்ததுதான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய வெற்றி என்று நான் சொல்வேன். மக்களுக்கான பொது பார்வையாக தனது தத்துவத்தை விரிவுபடுத்தியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மூன்று நிலைகளை அவர் வகுத்துக் கொண்டதை பற்றி நாம் பேசியாக வேண்டும். தனக்கான கடமை என்று அண்ணா இதை நினைத்தார். தந்தை பெரியாரின் திராவிட இயக்க பார்வையை, தமிழர்களுடைய வாழ்க்கை மேலோங்கி இருக்க வேண்டிய அந்த மேம்பட்ட வாழ்க்கையை பற்றி பெரியார் யோசித்தார். அதையே அண்ணாவும் யோசித்தார். அது தனது கடமையாக கருதினார். எனக்கு ஒரு அரசியல் வெற்றி கிட்டுமானால் சமூக நீதியை, சமத்துவத்தை, பெண்ணடிமை சுதந்திரத்தை பெற்றுத் தருகிற ஒரு அரசியல் தான் என் அறம், அதுதான் என்னுடைய அறநெறி என்ற தத்துவத்தை முழங்கினார். அதுதான் கடமை. கண்ணியம் என்று வருகிற பொழுது நேர்மையான தூய்மையான அரசியல் அறம். அந்த தூய்மையானங்கிற வார்த்தையை நான் சொல்றதை மீண்டும் ஒரு வார்த்தைக்கு நான் வருவேன், அப்புறம் கவனிச்சுக்குங்க. இதுதான் அண்ணா அவர்கள் முன்னெடுத்த கண்ணியம். கட்டுப்பாடு என்பது கட்டவிழ்த்து விட்ட அரசியல் இல்லை. நான் எதையும் செய்வேன், எதையும் பேசுவேன், எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு அரசியல் செய்வேன் என்று இருந்த காலச்சூழலில் தனக்கென்று ஒரு கட்டுப்பாடு, அரசியல் அறநெறி, அந்த நெறியை தன் தொண்டர்களுக்கு போதித்தார், மக்கள் மயப்படுத்தினார், வெற்றியும் கண்டார். அதுதான் அண்ணா கொண்டு வந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. தன் இறுதி மூச்சு வரையில், தன் அரசியல் வாழ்வு முதல்வராக இருந்து தன் இறுதி காலம் வரையில் அதை கடைபிடித்தார் என்பதுதான் மிகச் சிறப்பு. இது மட்டுமா சிறப்பு? ஒரு தலைவன் முன்னர் தான் வாழ்கிற நாளில் மட்டும் ஒரு காரியத்தை சாதித்து விட்டு போய்விடுவது இல்லை. அவன் போதித்து அவன் தந்த அறநெறி அரசியல் அடுத்த கட்ட தலைமுறைக்கு நகர்த்த வேண்டும். அதை நகர்த்தினார் அண்ணா. தான் கையிலே ஏந்தி பிடித்த அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டை அவருக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் 69இலிருந்து இன்று வரைக்கும் திராவிட அரசு அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற தத்துவத்தை, திராவிட இயக்கத்தினுடைய தத்துவத்தை தாங்கி நிற்கிறது என்று சொன்னால் அண்ணா கொடுத்த அந்த அறநெறி அரசியலின் அழுத்தம், அரசியலில் நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை, லட்சியத்தில் உறுதி என்று நமது அன்பு தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிற பொழுது அந்த மூவாற்றல் கோட்பாட்டை கொடுத்தார். நேரம் குறைவு என்பதால் நான் சங்க இலக்கியங்களில் ஆசிவக கருத்தியல் மதத்தில் வந்த அந்த சிறப்பு. ஒரு தலைவன் முன்னர் தான் வாழ்கிற நாளில் மட்டும் ஒரு காரியத்தை சாதித்து விட்டு போய்விடுவது இல்லை. அவன் போதித்து அவன் தந்த அறநெறி அரசியல் அடுத்த கட்ட தலைமுறைக்கு நகர்த்த வேண்டும். அதை நகர்த்தினார் அண்ணா. தான் கையிலே ஏந்தி பிடித்த அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டை அவருக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் 69இலிருந்து இன்று வரைக்கும் திராவிட அரசு அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற தத்துவத்தை, திராவிட இயக்கத்தினுடைய தத்துவத்தை தாங்கி நிற்கிறது என்று சொன்னால் அண்ணா கொடுத்த அந்த அறநெறி அரசியலின் அழுத்தம், அரசியலில் நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை, லட்சியத்தில் உறுதி என்று நமது அன்பு தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிற பொழுது அந்த மூவாற்றல் கோட்பாட்டை கொடுத்தார். நேரம் குறைவு என்பதால் நான் சங்க இலக்கியங்களில் ஆசிவக கருத்தியல் மதத்தில் வந்த அந்த மூவாற்றல் கோட்பாட்டை, ஐந்து ஆற்றல் கோட்பாட்டை இந்த தத்துவங்களோடு பொருத்தி பார்க்க முடியும். காலம் அனுமதிக்கவில்லை, நேரம் கடந்து கொண்டிருக்கிறது.
அரசியலில் நேர்மை, தூய்மை, உறுதி என்கிற அந்த மூவாற்றல் கோட்பாட்டை அண்ணாவிற்கு பிறகு நீங்க மூணையும் பொருத்தி பாருங்க. அதே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற வழிவந்த அன்பு தலைவர் வைகோ அவர்கள் இந்த இயக்கத்திற்காக கட்டமைத்தார்கள். 31 ஆண்டுகள் பயணித்திருக்கிறோம். நாம் வென்றதில்லை, ஜெயிக்கிறதில்லை, நான் எங்கேயுமே நான் பேசுறதே கிடையாது. 31 ஆண்டுகள் இந்த மக்களுக்காக உழைத்திருக்கிறோம். தந்தை பெரியார் கண்ட கனவை, அண்ணா கண்ட அறவழி அறநெறி அரசியலை 31 ஆண்டு காலம் நாம் முன்னெடுத்திருக்கிறோம். தமிழகத்தில் என்று ஒரு அரசியல் இயக்கமாக தலை நிமிர்ந்து நிற்கிறோம். இத்தோடு முடிந்து விட்டதா? நமது இயக்கத்தினுடைய திராவிட பேரொளி நம்ம அண்ணன் வைகோ அவர்கள். அந்த பேரொளியில் இருந்து ஒரு நட்சத்திரம் கிளம்பியது, துரை வைகோ. அடுத்த கட்ட அரசியலை நகர்த்துவதற்கு தந்தை பெரியார், அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், அன்பு தலைவர் வைகோ, தளபதி மு க ஸ்டாலின், இவர்களுக்கு பிறகு யார் இயக்கத்தை வழிநடத்துவதற்கு நட்சத்திரமாக வந்திருக்கிறார்? நமது முதன்மை செயலாளர். நான் சொல்லுவதற்கு காரணம், நான் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டதற்கு, இந்த இயக்கத்தை எதிர்காலத்தில் ஒரு திறம்பட திராவிட இயக்கத்தின் அறநெறி அரசியலை, திராவிட இயக்கத்தின் சமூக நீதி தத்துவ கருத்துக்களை உள்வாங்கி நடத்துவார் என்கிற நம்பிக்கையை தந்த இடங்கள் இரண்டு. எனக்கு நம்பிக்கையை தந்த இடங்கள் இரண்டு. மதுரை மாநாட்டில் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் சனாதனம் பற்றி பேசி பற்றி எறிந்தது இந்தியா முழுமைக்கும். நமது முதன்மை செயலாளர் துரை வைகோ பாராளுமன்ற உறுப்பினர் மதுரை மாநாட்டில் பேசினார். நான் சனாதனத்திற்கு எதிரானவன் என்று பதிவு செய்தார் அந்த மாநாட்டில். அன்று நம்பிக்கை வந்தது எனக்கு. திராவிட இயக்கத்தின் சித்தாந்தத்தை, திராவிட போர்வாள் அண்ணன் வைகோ அவர்களுடைய வழி நின்று இந்த இயக்கத்தை திராவிட இயக்கத்தின் தலைவனாக வழிநடத்துவதற்கு தகுதி வந்தது என்று நினைத்தேன். இரண்டாவது இடம், இந்த மகாவிஷ்ணு என்கிறவன் பள்ளிக்கூடத்திலே ஒரு தன்னம்பிக்கை பயிற்சி நடத்திய பொழுது எந்த தலைவரும் பேசாததை, எந்த அரசியல் கட்சி தலைவரும் பேசாததை, இது ஆன்மீகம் இல்லை, இது சனாதனம் என்று பதிவு செய்த நமது முதன்மை செயலாளர் மீது நம்பிக்கை பிறந்திருக்கிறது. எதிர்காலம் தந்தை பெரியாருக்கு பிறகு, அண்ணாவிற்கு பிறகு, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பிறகு, அன்பு தலைவர் வைகோவிற்கு பிறகு இதை இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு கடத்தி செல்வேன் என்கிற நம்பிக்கையை தந்திருக்கிறது என்பதுதான் அண்ணாவின் அறநெறி அரசியல் என்ன பார்வையில் அந்த கடமை கண்ணிய கட்டுப்பாட்டை அமைத்தாரோ அந்த பாதையை, ஒரு வெளிச்சத்தை நமக்கு ஊட்டி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு என்ன பெருமை தெரியுமா?
நேற்றைக்கு முதல் நாள் தந்தி தொலைக்காட்சியில் நான் முகநூல்ல பதிவு பண்ண நிறைய நண்பர்கள் பாராட்டி நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. நம்ம முதன்மை செயலாளர் அவர்களும் திருமணத்துக்கு வந்திருக்கும் போது எனக்கு கை கொடுத்து பாராட்டினாங்க. ஜிஎஸ்டி குறித்து அந்த அன்னபூரணா சீனிவாசன் அவர்கள் குறித்தான விவாதம், யாரும் வைக்காத இரண்டு செய்திகளை நான் வைத்தேன். ஒன்று, அவரை மன்னிப்பு கேட்க வைத்தது. இரண்டாவது, செமி கண்டக்டர் பற்றி கேள்வி கேட்ட அந்த இளைஞன் மாறனை ஆணவத்தோடு தள்ளிவிட்டது. பேச முடியவில்லை. வலதுசாரி சிந்தனை என்கிற பெயரில் நான்கு சுவற்றுக்குள் நின்று கொண்டு அரசியல் செய்கிறவன் அங்கே வாதத்தை வைக்கிறான் திசை திருப்புவதற்கு. உங்கள் தலைவர் பேசினார் வாரிசு அரசியல், இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வாரிசு அரசியல் தானே என்று கேட்டவுடன் எனக்கு கோபம் வரும், நான் கொந்தளிச்சிருவேன், விவாதத்திலிருந்து நான் விலகிச் சென்று விடுவேன் என்று நினைத்தார்கள். நான் சொன்னேன், என் தலைவரை பற்றி நீ குறைவாக பேசிவிட்டால் நான் கொந்தளித்து விடுவேன் என்று நினைத்தாயா? 40-50 ஆண்டுகளாக ரத்தத்தை வேர்வையாக சிந்தி இந்த மக்களுக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்திருக்கிற இந்த இயக்கத்தின் தலைவனை பற்றி பேசுவதற்கு நான்கு சுவற்றுக்குள் இருந்து அரசியல் பேசுகிற உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நிறுத்துக்கொள். யாரிடம் பேசுகிறாய் என்று நினைத்து பேசு. நான் யாரையும் விடுவதில்லை. ஆரியத்தின் பார்வையில் விவாதம் வந்தால் நான் தந்தை பெரியார். அரசியல் நெறி கொண்டு பேசுகிற நிலை வருகிற பொழுது பிறந்து பேசினார் நான் பேரறிஞர் அண்ணா. எதையும் எதிர்க்கின்ற ஆற்றல். என்னை சிறுமைப்படுத்த நினைத்தால், என் உழைப்பை, என்னுடைய மக்கள் பணியை சிதைக்க நினைத்தால் நான் ஒரு வைகோ என்கிற ஆணவம் எனக்குண்டு. இது அண்ணா கொடுத்த அறநெறி அரசியல் பார்வை என் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் எனக்கு வழிகாட்டியது. நான் இதுவரையில் பதிவு செய்தாத இரண்டு விஷயங்களை பதிவு செய்கிறேன். நான் பெரும்பாலும் தலைவருக்கு போன் பண்ணி நான் ரொம்ப எதுவும் பேசுறதில்லை, நான் தொந்தரவே செய்ய மாட்டேன். எப்பவும் தலைவர் பார்க்கும்போது கூட நான் 50 அடி தள்ளி தான் நின்று வணக்கம் போடுவேன். தலைவராக கூப்பிட்டா மட்டும்தான் கிட்டக்க போயிருக்கேன். இது வரைக்கும் நான் அவர் கிட்ட போய் நின்னதே கிடையாது. அதே நிலைமை தான் இப்ப நான் முதன்மை செயலாளர்ட்டையும் ஃபாலோ பண்றேன். தள்ளி நின்று வணக்கம் போடுவேன். நான் என்னிடம் பேச வேண்டும் என்று அவருக்கு தேவைப்பட்டால் என்னை அழைத்து பேசட்டும், அவ்வளவுதான். ஏன்னா எவ்வளவோ பணிகள். ஒரு இடத்துக்கு திருமணத்துக்கு வர்றாங்கன்னா அந்த ஊர்ல, அந்த கிராமத்துல, அந்த பேரூர்ல இருக்கிறவன் அவங்க கூட நிக்கணும், நான் இல்லை. ஒரு கல்யாணத்துக்கு வர்றாரு, ஒரு பேரூர் கிளை செயலாளர், நகர செயலாளர், பேரூர் மன்ற உறுப்பினர்கள், கல்யாணத்திற்கு லிங்கபாண்டியன், அந்த குடும்பம் அந்த ஊரில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் அவர் பக்கத்துல நிக்கணும், அவர்கள் மட்டும்தான் அவருக்கு சால்வை போடணும், நான் இல்லை. நான் சந்திக்க வேண்டும் என்று நினைத்தால் தலைவரையும் முதன்மை செயலாளரையும் எங்கள் பொருளாளரையும் எங்கள் துணை பொதுச் செயலாளர் டாக்டர் ரொகையா அவர்களையும் எங்கள் அண்ணன் மல்லை சத்யா அவர்களையும் எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்க முடியும்.
அதற்கான அரசியல் பார்வை என்னுடைய எதிர்காலம் என்று நான் நினைத்துக் கொண்டிருப்பது. எனக்கு இரண்டு வழிகாட்டிகள். திராவிட இயக்கத்தின் சித்தாந்தங்களுக்கு எனக்கு சந்தேகம் வந்தால் நான் கேட்பது எங்கள் அண்ணன் கொள்கை விளக்க அணி செயலாளர் அண்ணன் வந்தியத்தேவன். நான் இவரை போல் வர வேண்டும், நான் இவரை போல் பேச வேண்டும், நான் இவரை போல் எழுத வேண்டும் என்று ஒரு டார்கெட் வச்சிருக்கிறார். எங்க அண்ணன் உங்களுக்கு செந்தில் தான், எங்க பொருளாளர் தான். நான் பேசும்போது கல்யாணத்தில் சொன்னேன், அண்ணா நான் பேசுவது கூட நான் முயற்சி செய்து விடுவேன், ஆனால் உட்கார்ந்து எழுதுவதற்கு எனக்கு பொறுமை இல்லை என்றேன். அந்த பொறுமை உனக்கு வேண்டும் என்று சொன்னார். இதுதான் என் அரசியல். என் அன்பு தலைவரை மறுமலர்ச்சி திமுகவை சிறுமைப்படுத்துகிற எவனும் என் முன்னால் என்று பேசுவதற்கு தகுதியற்றவன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.